Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வியாழக்கிழமை, சரிங்களா? நம்ம ஊரில் வந்து கிராமிய விடிய குழு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாதிரி இங்கேயும் வந்து ஒரு குழு இருக்குது. அந்த குழு, ஸோ நம்ம ஊரில் எப்படி வந்து கிராமிய விடிய குழு அப்படின்னு இருக்கோ அதே மாதிரி இந்த ஊர்லேயும் வந்து குழுங்கிற மாதிரி ஒன்று இருக்குது. சுமதி அப்படிங்கிறது பொதுவான பேர். அந்த குரூப் வந்து அந்த குரூப்பில் வந்து உள்ள இன்னும் ரெண்டு மூணு குரூப் இருக்குது. அதில் நான் வந்து சிவ்ஜி அப்படிங்கிற ஒரு குரூப்பில் இருக்கேன், சரிங்களா? அந்த குரூப்பில் இருக்கேன். அது வந்து ஜாயின் பண்ணி இப்போ தான் ரீசெண்டாக ஒரு வருஷம் வருதுன்னு வச்சுங்களேன். அப்போ தான் ஜாயின் பண்ணேன். அவங்க எங்கள் மாமியார் வந்து ஏற்கனவே ஒரு 11 வருஷமாக இருக்காங்க. அதுலேருந்து ஒரு ஆள் விலகினதுனால என்னை வந்து அந்த குரூப்பில் சேர்த்துக்கிட்டாங்க. நான் புதுசாக தான் குரூப் சேரல, அவங்க குரூப்பில் என்னை சேர்த்துக்கிட்டாங்க. ஸோ சேர்ந்தேன்னா என்ன ஆயிடுச்சுன்னா, பணம் கட்டி தான் சேர்ந்தேன். ஏற்கனவே அவங்க வந்து மாதம் மாதம் வந்து சேமிப்பு குழுன்னு சொல்லுவோம்ல, அந்த சேமிப்பு பணம் சேர்க்குற மாதிரி 10 10 ரூபா, அது வார வாரம் 10 10 ரூபா கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி கொடுத்து அவங்க ஏற்கனவே 11 வருஷம் எத்தனை அமௌண்ட் கொடுத்தாங்களோ அதை கொடுத்து தான் நான் வந்து சேர்ந்தேன் அவங்கள்ட்ட. சேரக்குள்ளே பார்த்தீங்கன்னா எவ்வளோ தெரியுமா, 4000 ரூபா, நான் 3500 ரூபா 4000 ரூபாய்க்கு கொடுத்தேன். கொடுத்துட்டு சேர்ந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஆயிடுச்சு, பணம் எடுத்திருக்கேன், கட்டிட்டேன். இன்னும் வந்து மறுபடியும் எடுக்கணும்னு நிற்கிறேன், இன்னும் பணம் எனக்கு வரல, சரிங்களா? இந்த குரூப் ஒரு இது. இதில் இடையில என்ன ஆச்சுன்னா வந்து குரூப்பு தலைவி வந்து ரெண்டாவது தலைவி வந்து யாரை போடலாம் அப்படின்னு வந்து அவங்களுக்குள்ளே பேசியிருக்கக்குள்ள அவங்கெல்லாம் வந்து இன்னொருத்தவங்க ஊருக்காரங்க வந்து இன்னொருத்தவங்களை சொல்லலை. ஆனால் அந்த குரூப்பு இது இருக்கார் பார்த்தியா ஹெட்டு, அவர் வந்து இல்லை புனிதாவை தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னையே தூக்கி போட்டுட்டாரு. ரெண்டாவது தலைவியாக வந்து என்னையே போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இல்லை அந்த பொண்ணை போடக்கூடாது, ஏன்னா தமிழ்நாடு போனால் வந்து 9 மாதம் ஆகும், ஒரு வருஷம் ஆகும் வர, அதனால் வந்து எப்போ வருவான்னு தெரியாது, அதோடய அவளுக்கு வந்து ஹிந்தி தெரியாது, நம்ம ஊர் பாஷை தெரியாது, எழுத படிக்க தெரியாது, இந்த ஊர் பாஷைலாம் எழுத படிக்க தெரியாது, அதனால் வந்து அவள் வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பொண்ணு போக போக கற்றுக்கும், அந்த பொண்ணு போக போக கற்றுக்கும், அந்த பொண்ணு தெரிஞ்சதை உங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கும். ஸோ அதனால் வந்து அந்த பொண்ணு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. இந்த ஊர் ஜனங்கள்லாம் வந்து இல்லை அவள் வந்து குழந்தை வச்சுருக்கா, ஆடு மாடு வச்சுருக்கா, பிள்ளைங்கள்லாம் வச்சுருக்கா, அவள் எப்படி ஏதாச்சும் ஒன்றுன்னா வந்து எப்படி மீட்டிங்க்கு வருவா, அங்கே போவா இங்கே போவா, பேங்க்கெல்லாம் எப்படி போவா அப்படின்னு எதேதோ சொல்லி பார்த்தாங்க. என்னை எடுக்க பார்த்தாங்க, முடியலை. மறுபடியும் வந்து என்னையே சேர்த்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அது அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் இன்றைக்கி வந்து ஒரு எங்கள் வீட்டு பக்கத்தில் நல்லா பெரிய பந்தல்லாம் போட்டு அந்த பெரிய கேரவன் வரும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கேரவன் வந்துச்சு. அந்த டிவி மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி வந்துச்சு. பெரிய வண்டியில் அந்த இது வச்சுட்டு, அதாவது வந்து இந்த கவர்மெண்ட் வந்து என்னென்ன செஞ்சுருக்கு, பீகார் மக்களுக்கு என்னென்ன செஞ்சுருக்குன்னு வந்து நம்ம வந்து சொல்லணும், சரிங்களா? என்னென்னலாம் வந்து செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த டிவியில் வந்து காமிச்சாங்க எல்லாத்துக்கும். இது வரைக்கும் என்னென்ன செஞ்சுருக்காங்க, இதனால என்னென்ன பயன் அடைஞ்சிருக்காங்க, இந்த கவர்மெண்ட் வந்து எவ்வளோ செய்யுது மக்களுக்காக, அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து செய்யணும். அதே மாதிரி புகழாரம். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு தடவை அப்படி தான் வந்து இதே மாதிரி ஒரு இது நடந்துச்சு. இந்த ஊரில் இல்லை, ரொம்ப தூரம் அங்கே ஒரு ஊரில் நடந்துச்சு. நாங்கள்லாம் போனோம், இங்கேருந்து போனோம். போயிட்டு வந்து அங்கே நிறைய பேர் புகழ்ந்து புகழ்ந்து பேசினாங்க. கவர்மெண்ட்டுலேருந்து எங்களுக்கு கேஸ் கொடுத்துருக்கு, அந்த கேஸ்னால தான் எங்களுக்கு வந்து பிள்ளைங்க எல்லாம் சீக்கிரமாக பள்ளிக்கூடம் போகிறதுக்காண்டி உதவி பண்ணுது. கண்ணுலலாம் வந்து புகை அடைக்காமல் இருக்குது, கண்ணு தண்ணி வராமல் இருக்குது கேஸ் வந்து அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படியெல்லாம் வந்து புகழ்ந்து பேசுனாங்க. அன்றைக்கே நான் சிரிச்சிட்டேன், உங்களை பார்த்து பேசினதை பார்த்து சிரிச்சிட்டேன். என்னடா இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் சிரிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது முடிஞ்சிட்டு மறுபடியும் இன்றைக்கி நான் தான் குரூப் தலைவினால, ரெண்டாவது தலைவினால வந்து என்னை அத்தனை பாடுங்க, போய் பேசு போய் பேசு போய் பேசுன்னு சொல்லிட்டு என்னை அவ்வளோ இது. எனக்கு தெரியும், நானே ஏற்கனவே உளறுவாயி ரொம்ப இதாக பண்ணிடுவேன்னு நினச்சி தான் போகலை. இருந்தாலும் வந்து என்னை மூத்த தலைவி நான் இருக்கணும்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து என்ன நினச்சிட்டாங்க, பேச முடியாது இவளால், பேச தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை அந்த பாடு, போய் பேசு போய் பேசு, படிச்சிருக்க என்ன இப்போ பேச தெரியாதா, போய் பேசு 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 அப்படின்னு. நான் பேசினா அவங்களுக்கு புரியாது, அதனால தான் மேட்ரு. சரி, நான் இதே மாதிரி பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் போனேன், சரிங்களா. போய் குரூப்பில் அதே மாதிரி அங்கே தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, என்னை சேர்த்து விட்டான்னு சொன்னாங்களே, அவரும் வந்துட்டு புனிதா போ போ போய் பேசு போய் பேசு அப்படின்னாங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாம் பேசி இது பண்ணக்குள்ளே யாராச்சும் ஒருத்தவங்க வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் போய் அப்புறமேல அவரும் வந்து கூப்பிட்டுட்டே இருந்தார். அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாருமே வந்து ஒன்று ஒன்று சொன்னாங்க, சரிங்களா. அந்த மக்களை பற்றி, அந்த கவர்மெண்டெல்லாம் பற்றி நல்லா புகழ்ந்து புகழ்ந்து. तो मोर नानी लेके जाम, तू जाना जाओ ते मोर नानी लेके जाम जा। जाना मा जाऊ ते। ஸோ அப்படி வா வான்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அப்புறம் எல்லாம் பேசி முடிஞ்சிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் நான் போனேன். போயிட்டு நான் அவங்கள்ட்ட ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லிவிட்டு இந்த ஒரு பாஷையில் எல்லாத்துக்கும் வணக்கம் சொன்னேன். நான் சொல்ல ஆரம்பித்தோன்னே வந்து இன்னொருத்தர் சொன்னார், நம்ம பேசுகிறது வந்து அவங்களுக்கு புரியணுமா, அவங்க புரிஞ்சால் தானே வந்து அந்த மக்களுக்கு புரிஞ்சால் தானே அவங்க நல்லாயிருக்கும், உங்களோட கம்யூனிகேஷன் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், நான் அவங்களுக்காண்டி பேச வரல, அவங்கள்ட்ட பேச வரல, நான் உங்கள்ட்ட தான் பேச வந்திருக்கேன். நான் உங்களுக்கு பேசுகிறது புரியுதா அப்படின்னு கேட்டேன். நான் வந்து ஆ புரியுது அப்படின்னாரு. நான் இவங்கள்ட்டையும் கேட்டேன், இவங்க கீழே உட்காந்துருக்க மக்கள்கிட்டையும் கேட்டேன், உங்களுக்கு புரியுதா அப்படின்னு கேட்டேன். ஆ புரியுது, நீ பேசுமா அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் சொன்னேன், நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் உங்களுக்காண்டி பேச வரல, உங்களுக்காக தான் பேச வந்திருக்கேன். இவங்களுக்காக இவங்கள்ட்ட சொல்ல வரல, உங்களுக்கு தான் சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னேன். அவங்களுக்காக ஒருத்தி தான், அவங்கள ஒருத்தியாக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அதாவது சரிம்மா சொல்லுங்கம்மா, என்னம்மா என்னென்ன சொல்லணுமா சொல்லணுமா சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு வந்து இங்கே உள்ள வந்து ஸ்கூல் சரியில்லை, ஸ்கூல் சரியில்லை, எல்லா பிள்ளைங்களும் இங்கே வந்து வேலைக்கு போயிட்டுருக்காங்க. இப்போ வேலைக்காலம் சோளம் அறுவடை டைமில் எல்லா பிள்ளைங்களும் சோளத்துக்கு தான் போகிறாங்க, யாரும் ஸ்கூல் போகிறது கிடையாது. இப்போ படித்தா தான் பின்னாடி பிள்ளைங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன்.
அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஊரில் வந்து இந்த ஊரில் வந்து எப்படின்னா பாத்ரூம் ஃபஸ்ட்டு கட்டுங்க, அதுக்கப்புறம் வந்து பணம் போட்டு விட்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கவர்மெண்ட் இருக்குது. அதை தான் முன்னாடியே அந்த புகழ்ந்து புகழ்ந்து பேசணும்ல, இதெல்லாம் புகழ்ந்து பேசியிருந்தாங்க. அதான் நான் சொன்னேன், எங்கள்கிட்ட காசு இல்லை, அதனால தான் எங்களுக்கு பாத்ரூம் கவர்மெண்ட் பண்ணி கொடுக்கும்னு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் என்னென்னா வந்து நீங்கள் ரெடி பண்ணுங்க, அதுக்கப்புறம் பணம் கொடுக்கணும். அதுக்கு ரெடி பண்ணதுக்கப்புறம் எதுக்கு பணம்? ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு பணத்தை கொடுங்க, நாங்கள் ரெடி பண்ணிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தில் எத்தனையோ பொண்ணுங்க இருக்காங்க, நிறையா பொண்ணுங்க இருக்காங்க, எவ்வளோ அசிங்கமாக இருக்குது அங்கே பாத்ரூம்லாம் போக அப்படின்னு சொல்லிட்டு இது கேட்டேன். அவங்க வந்துட்டு இது பண்ணாங்க, எல்லாமே கிளாப் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டாவது பாயிண்ட்டாக மூணாவது என்ன சொன்னேன்னா வந்து எங்கள் ஊரில் வந்து தண்ணி லைட்டாக மழை பெஞ்சாலும் கரண்ட்டு போயிடுது. ஸோ அந்த பிரச்சனை ஒன்று இருக்குது. அப்புறம் அடுத்தது வந்து தண்ணி லைட்டாக மழை பெஞ்சாலும் தண்ணி வந்து கால் மட்டும் வந்துடுது, எங்கேயுமே போக முடியல வர முடியல, விவசாயம்லாம் வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து இன்னும் ரெண்டு மூணு இது சொன்னேன், சரிங்களா. அப்புறம் வந்து எல்லா நம்ம ஊர் மாதிரி தமிழ்நாட்டு மாதிரி வந்து இந்த ஊரில் வந்து கம்பெனியெல்லாம் எதுவும் இல்லை, ஃபேக்ட்ரி இல்லை. ஸோ அதனால் வந்து எல்லாம் வந்து வேலைக்கு வேலைக்குன்னு வந்து தமிழ்நாட்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இங்கே உள்ள பொம்பளைங்கெல்லாம் கஷ்டப்பட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதையும் சொன்னேன். ஸோ நான் இதுதான் இந்த பாயிண்ட் தான் சொன்னேன். ஸோ சொல்லக்குள்ள எனக்கும் கொஞ்சம் பதட்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் மைக் பிடிக்கிறனால எனக்கு என்னமோ ரொம்ப கஷ்டமாக ரொம்ப மனசுக்கு இதாக இருந்துச்சு. ஸோ நான் புரிஞ்ச வரையுமே எல்லாமே வந்து எனக்கு கிளாப் பண்ணாங்க, எல்லாருமே வந்து இது பண்ணாங்க, அப்ரிசியேட் பண்ணாங்க. சில பேர் புரியாதவங்களுக்கு நான் தெரியல, ஆனால் புரிஞ்சவங்களுக்கு எல்லாருமே இது பண்ணாங்க. அங்கே உள்ள சாருங்களே என்னை பார்த்துட்டு எல்லாம் கிளாப் பண்ணுங்க கிளாப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே கிளாப் பண்ணாங்க. சில பேருக்கு வந்து கோவம் வரும், சில பேருக்கு கோவம் வந்திருக்கலாம், சில பேருக்கு ஹாப்பியாகவும் வந்திருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் நான் பேசிட்டேன். ஸோ ரொம்ப ரொம்ப மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. இத்தனை நாளாக வந்து ஊருக்குள்ளேயே சொல்லிட்டு இருந்தேன்னா, வீட்டுக்குள்ளேயே என் புருஷன்ட்ட மட்டும் சொல்லிட்டு இருந்தேன்னா, இன்றைக்கி ஒரு மைக்கை பிடிச்சி எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து தைரியமாக பேசியிருக்கேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பார்ப்போம், சரிங்களா. இனிமேல் போகிற போகிற காலத்தில் இன்னும் நல்லா கற்றுக்கிட்டு நல்லா பேசணும், சரிங்களா. ஸோ அவ்வளோதான். எப்படி இது பண்ணேன்னு நான் ஒரு வீடியோ கூட என்னால் எடுக்கலை. நான் வந்து இதை எதிர்பார்க்கல. அதே மாதிரி வந்து மைக்கும் ஃபோட்டோவும் எடுக்கலை. யாரும் எடுத்தாங்களா என்னன்னு தெரியல. அப்படி இருந்தால் நான் அதுக்கப்புறம் வீடியோவில் போடுறேன், சரிங்களா. ஸோ இவ்வளோ தான் வீடியோ. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.